எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. ஸோ internet இல்லாமலே ஃப்யூச்சரில் வந்து அட்வான்ஸ் லெவலில் வரப்போகுது. இணையம் இல்லாமலே நீங்கள் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய விரைவில் வரக்கூடிய ஒரு தருணம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க மத்திய அரசு சார்பாக. கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேயுமே இனிமேல் சக்ஸஸ் தான். ரொம்ப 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 டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு, தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. நாம் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. So T two M, so இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி விரைவில் விரைவில் வந்து வரக்கூடியது. அதாவது மொபைலில் இணையம் இல்லாமல் திரைப்பட விளையாட்டுக்கள், தென் பார்க்கும் வசதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா internet இல்லாமலே நீங்கள் பார்க்கலாம். அந்த வந்து அந்த தொழில்நுட்பம் விரைவில் வரப்போகுதுங்க. மக்களே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஸோ internet டுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது பயங்கரமாக நம்ம ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் அட்வான்ஸ் லெவலில் கொண்டு வர போகிறாங்க, விரைவில் வரப்போகுது, காத்துட்ருங்க. இது ஒரு நியூ டெக்னாலஜி. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.